bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். கும்பராசி கும்ப லக்னத்திற்கு இந்த Guru Vakkira peayarchi பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை வந்து காணவிருக்கிறோம். அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து வருகின்ற 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் அவருடைய வக்ர நிலை இருக்கும். அதற்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர காலகட்டத்தில் கும்பராசி கேட்கவே வேண்டாம். ஏற்கனவே வந்து நமக்கு ஏழரை சனியில ஜென்ம சனியை கடந்து கொண்டிருக்கிறோமா, குருதான் ஏதோ வந்து அப்படி இப்படின்னு ஏதோ ஒண்ணு அப்படி சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு நிறைய தொழில் தடை, அதே போல பண தடை, குடும்ப உறவு பிரச்சனை, எங்களுக்கு வந்து அதே போல ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு, எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வந்து ஒரு நேர விரயம், பண விரயம், எப்படிதான் சொல்றதுன்னு தெரியலமா, அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு கடந்துகிட்டு இருக்கோம், ஏதோ நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கும்பம் வந்து துன்பமா அப்படின்னு வந்து கேட்கறது வந்து 100% உண்மை. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம கர்ம வினைகளை வந்து எப்படி தீர்த்து கொள்ளணும்னா வரக்கூடிய துன்பங்கள் மூலியமா தான். அதனால அந்த துன்பத்தை வந்து நம்ம பட்டு அதை வந்து கழித்து விட்டுறலாம். இந்த காலகட்டம் வந்து நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம், நம்மளுக்கு யாரும் பாக்குறதுக்கு இல்ல, நம்ம நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும். இது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு முறையும் ராகு கேது வரக்கூடிய கட்டத்துல நம்ம எந்த பாவம் தொட்டு என்ன நல்லது கெட்டது பண்ணுமோ நம்ம ஏற்கனவே ரைட்டப் பண்ணிடுவாருன்னு நான் நிறைய பதிவுகள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த காலகட்டம் இந்த ஜென்ம சனியெல்லாம் நம்ம வந்து கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய காலகட்டம். நான் சொன்னது போலவே அதை வந்து துன்பங்கள் மூலியமாக தீர்க்கணும். கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தை தான் நம்ம வந்து கடவுளுக்கு காலகட்டம் கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கும்பராசிக்கு 4ஆம் இடத்தில் வக்ரமாக கூடிய குரு பகவான் பட்ட கஷ்டங்கள்ல வந்து தாங்கிக் கொண்டு இந்த சூழலை புரிஞ்சு எப்படி நடந்துக்கணும்ன்றத வந்து ஒரு வழியை காட்டிடுவாருன்னு சொல்லலாம். ஒரு வேலையை மாற்ற முடியல, ஒரு வேலையில வந்து நான் வெளியே வரவும் முடியாது, இருக்கிறதா செய்யறதா வேணாமா, இல்ல இந்த உறவுல இருக்கிறதா வேணாமா, நான் வாழ்வதா நான் எப்படி இருப்பது அப்படின்லாம் சொல்லி ரொம்ப அங்கலாய்த்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நாளில் வரக்கூடிய குரு உங்களுக்கு அதுல எப்படி அந்த சூழலை புரிஞ்சு அறிஞ்சு இந்த தொழில வந்து முதலீடு போட்டு வருமானம் வராம இருக்குது, இதை எப்படி வந்து நம்ம கடந்து வருவோம், அதுல எப்படி நம்ம வருமானத்தை ஈட்டணும்ன்ற வழிகளை எல்லாம் காட்டி கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் தொழில வந்து இருப்பதை வைத்து அனுசரித்து கடந்து வந்து விடுங்க. ஒரு சிலருக்கு வந்து நல்ல வேலை மாற்றங்கள், ஒரு தொழில் மாற்றம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். உங்க ஜாதகத்துல நல்ல தசாபதிகள் குருவும் மகரமாக இருக்கும் போது அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைன்னா இருப்பதை வைத்து பெருசா முயற்சிகள் எடுக்காம முதலீடுகள் போடாம இருக்கிறத வைத்து அப்படியே வந்து கடந்து வந்துருங்க. உங்களுடைய முயற்சிகள், எண்ணங்கள், சிந்தனை, குழப்பங்கள் இதற்கெல்லாம் வந்து ஒரு ஆலோசனையாவது உதவியாவது தொழில வந்து நீங்க நல்லா கடினமா உழைக்கிறீங்க, முயற்சி போடுறீங்கன்னா ஒருவருடைய உதவி இந்த காலகட்டம் கண்டிப்பா கிடைக்கும். தொழில் விஷயங்கள்ல வந்து நம்ம கடந்து வந்துடலாம். ஒரு பிசினஸ்ல எல்லாம் போடுறதெல்லாம் நம்ம ஒருத்தவங்களுடைய வழிகாட்டுதல் படி நடந்து வந்துடலாம். இந்த பண விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பும் கிடைக்கும். அதை வந்து நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கொள்ளணுன்ற வழியை வந்து நமக்கு காட்டி முடியும். ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு இப்ப 2 ராகு 8 லட்சம். இப்ப என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்த வந்து நம்ம கேட்கிறோம், ஒரு விஷயத்துக்காக போராடுறோம்னா எந்த இடத்துலயும் ஆர்குமெண்ட் வச்சுக்காதீங்க, எந்த நபர்கிட்டயும் அதை போய் கேட்காதீங்க, நியாயத்தெல்லாம் எங்கேயும் கேட்க போகாதீங்க. இந்த விஷயம் நடக்கணும் செய்யணும்னா ஆர்கியூமெண்ட் பண்ணாம நீங்க மௌனமா இருக்கும்போது அது சம்மந்தப்பட்ட இடத்துலயோ சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட இருந்தோ நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அது தானாவே கிடைச்சிரும். அதனால இந்த காலகட்டம் மௌனம் காத்து கடந்து வந்துருவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. நாளை குரு வரும்பொழுது கண்டிப்பா வந்து குடும்பத்துல ஒரு உறவினர் சேர்க்கை, அதே போல ஒரு பொருளாதார வருவாயை எப்படியோ கொடுப்பாரு. அதே போல நம்மளுக்கு ஒரு சுகம் வந்து ஒரு நோய்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைச்சிரும், ஒரு பண வருவாயும் கொடுத்துருவாருன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த காலத்துல வந்து இந்த காலகட்டத்துல வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து ஒரு திருமணம், ஒரு குழந்தை பாக்கியம், இல்லை அவங்க தொழிலுக்கெல்லாம் முடிச்சோம்னா தாராளமாகவே கிடைக்கும். இல்ல உங்களுக்கு அந்த வயசு இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமணத்தை வந்து ஒரு நட்டு கொடுக்கறது. ஒரு சிலர்லாம் பயப்படுவாங்க ஜென்ம சல்லையா திருமணம் பண்றது, அந்த காலகட்டம் தான் நடக்கும். அதனால திருமணத்தை வந்து பேசி முடிச்சுட்டு நம்ம அந்த முகூர்த்தம் கூட நம்ம கைக்கு மேல வைத்துக் கொள்ளலாம். அதே போல குழந்தை பிறப்புல வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்குது. அதே இந்த காலகட்டம் வந்து ஒரு வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். தாய் வழி உறவு இந்த கருத்து பிணக்கெல்லாம் நீங்கிடும். அதே போல அந்த அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்குலாம் அந்த திருமணம் சார்ந்த ஒரு தடை இருந்ததுலாம் அதெல்லாம் நீங்கி கணவன் மனைவி உறவுல எல்லாம் ஒரு நல்ல இணக்கம் ஏற்படுவது. இந்த கும்பராசியே ரொம்ப கஷ்டப்பட்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்க தான். ஏன்னா அவங்க தான் சனியும் பயணிக்கிறாரு, ராகுவும் அதே சாரத்தில். அவங்க நடம்பு எப்படி டபுள் பூஸ்ட்ல அவங்க வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அவங்க வந்து அப்படியே வந்து ஒரு தவ வாழ்க்கையை தான் அவங்க மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உணர்வுகளை கட்டுப்படுத்தி அறிவுபூர்வமா செயல்படணும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க வந்து ரொம்ப சந்தோஷத்தை எதிர்பார்க்க முடியாது. எதையுமே வந்து ஒரு எமோஷனலா ஹேண்டில் பண்ணாங்கன்னா நஷ்டம் அவங்களுக்கு தான். இந்த காலகட்டம் அவங்க நிறைய இறை வழிபாடு வைத்து கடந்து வந்துடணும். அதே போல இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல நிறைய கடன் சுமை, ஒரு குழந்தைங்களால சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணி கொண்டிருப்பாங்க. அவங்க உடல் ஆரோக்கியமும் அவங்களுக்கு பிரச்சனையாக இருந்திருக்கும். இந்த ராசியை பொறுத்த வரைக்குமே அனைத்து வகையிலுமே உறவுகள் கிட்ட அவங்களுடைய புரிதலையும் சொல்ல முடியாது, அவங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருந்திருக்காது. அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் சார்ந்த பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருந்திருப்பாங்க. அதே போல அவங்க உடல் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனை சந்திருப்பாங்க. தடை தாமதம், ஒரு விரக்தி மனப்பான்மையே வந்து கொண்டிருந்தார். படிக்கும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஞாபகம் மறதிலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இறை வழிபாட்டுடன் நல்லா வந்து இந்த படிப்புல வந்து ஒரு ஊக்கத்தை மேற்கொண்டுடுங்க. வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டுல வந்து உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கிறதும் ஒரு சிலருடைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பராசி வந்து இந்த காலகட்டம் வந்து நிறைய ஒரு மெடிடேஷன், யோகாலாம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு இந்த ஆஸ்லேஷன் மைண்ட் எல்லாம் வந்து குறைத்து விடும். நிறைய வந்து எதையுமே வந்து ஒரு அவசரப்பட்டு முடிவெடுக்கிறதெல்லாம் இந்த காலகட்டம் தவிர்த்து கொள்வது கும்பராசிக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருப்பான். ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் இந்த பணம் அந்த கையாளுற விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருப்பது கும்பராசிக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தந்துடும். அதே போல எதிரிகள் இருக்கிறாங்க உங்களுக்கு ஒரு தொழில் விஷயத்துல இல்ல உறவுகள்லன்னா அவங்கெல்லாம் வந்து தானாக விலகி போயிடுவாங்க. நீங்க வந்து அவங்களெல்லாம் வந்து நான் போய் நியாயம் கேட்கிறேன் இந்த காலகட்டம் யாரிடமும் பெரிதளவு வந்து வாக்குவாதமோ காரசார விவாதமோ அதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, எதையும் போய் வந்து நீங்களா கேட்காதீங்க. அதற்கான சொல்யூஷன்லாம் மனசுல மட்டும் நினைச்சுக்கோங்க. அதற்கான சொல்யூஷன்லாம் தானாகவே உங்களுக்கு கிடைக்க போயிடும். குடும்ப உறவுகள்ல கணவன் மனைவி கிட்ட நிறைய ஒரு ஆர்கியூமெண்ட்லாம் இந்த காலகட்டம் வைத்துக் கொள்ளாதீங்க. எல்லா உறவுகள்கிட்டயுமே ஒரு நெளிவு சுழிவாக கடந்து வந்துடும். கும்பராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு இந்த காலகட்டம் வந்து நல்லது நடக்குதோ இல்லையோ, பிரச்சனைகள் பெருமளவு நடக்காது. அதை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணி இந்த காலகட்டங்கள், ஏன்னா நமக்கு சனி பெயர்ச்சியான பிறகுதான் நமக்கு கொஞ்சம் அப்படி வந்து கடந்து வந்துடலாம். இந்த 120 நாட்களை வந்து ஒரு தவ வாழ்க்கை மாதிரி நம்ம வந்து கடந்து வரணும். அதற்கெல்லாம் வந்து இறைவனை தான் பற்றி கொள்ளணும். இறைவனை வந்து நம்ம சரணடையும் பொழுது நமக்கு இந்த காலகட்டம் நிறைய தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் கொடுத்து விடும். அதனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அனைத்து வகையிலுமே ஒரு பொறுமை, நிதானத்துடன் கடந்து வரும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கு வந்து ஆரோக்கியம் எல்லாம் மேம்படுத்து நல்ல வைத்தியம் கிடைக்கும். இந்த குரு வக்ரமாக கால நிறைய வைத்தியம் கிடைக்கும். கடன் மட்டும் வாங்கிடாதீங்க. கடனோ மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இந்த விஷயங்கள்ல பணம் கொடுக்கல் வாங்கல, அதே போல தொழில் செய்யற இடத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துடணும். உங்களுடைய தேவையில்லாத பேச்சுக்களெல்லாம் வந்து நீங்க வந்து எதுவுமே வந்து சொல்லிடக்கூடாது. கருத்து சொல்றதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்யூனிகேஷன் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. மத்தவங்க செய்யற விஷயத்துக்கும் லாஸ்டா நம்ம மாட்டிக்கொள்ற மாதிரி வந்துடும். ஆனா எல்லா விஷயங்கள்லயும் கொஞ்சம் கவனமாக இருப்பது, தேவையில்லாத விஷயங்களை வந்து பேசாம இருப்பது ரொம்ப சிறப்பு. கும்பராசி லக்னக்காரர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் குரு உங்களுக்கு வந்து எதை பத்தி உங்களுக்கு நன்மை செய்ய போகிறாரு, ஒரு குழந்தை விஷயமா இல்ல திருமண விஷயமா, இல்ல பொருளாதாரத்துல ஏதாவது வந்து ஒரு பெனிஃபிட்லாம் நடக்குமா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இறை வழிபாடு மூலம் இந்த காலகட்டத்தையும் நம்ம வந்து திறம்பட கடந்து வந்துடலாம். இந்த குரு வக்ர காலத்தில் நம்ம வந்து சிறப்பான பலன்களை பெற்றுக் கொள்வதற்கு வியாழந்தோறும் நம்ம வந்து குரு பகவானுக்கு 3 நெய் தீபமோ நல்ல நெய் தீபமோ ஏற்றி கொண்டக்கடலையை வந்து நம்ம பிரசாதமாக விநியோகிக்கும் பொழுதும், இல்ல மஞ்சள் நிற ஆடை வஸ்திரம் அவருக்கு மஞ்சள் நிற மலர்களை குருநாளே நம்மளோட பெரியவர்கள் தான். பெரியவர்களுக்கிட்ட நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட நம்ம நடந்து கொள்ளும் பொழுது சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, அதே போல மகான்களுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த குரு வக்ர பெயர்ச்சி, இந்த குருவால வந்து நம்மளுக்கு நன்மைகள் நடைபெறும். இல்ல ஒரு சாதகம் இல்லாத சூழல்கள்லாம் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருன்னும் பொழுது நம்ம வாழ்க்கையை வந்து இவராலதான் எனக்கு வழிகாட்டினாரு, இவராலதான் என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு மேன்மை அடைந்தது அப்படின்னு சொல்றீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சர்ப்ரைஸ் பண்றது, அவங்க வாழ்க்கை கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வது, அவங்களை சர்ப்ரைஸ் பண்ணுவது, நல்லா வந்து வந்து ஒரு ஞான வழியில இருப்பாங்க இல்லையா இந்த ஆன்மீகவாதிகள், அதே போல இந்த சன்னியாசிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் நீங்க ஆடை தானம் எல்லாம் பண்ணலாம். ஒரு ஜோதிடம் சொல்பவர்களுக்கு, ஒரு மத குருமார்களுக்கு, பெரியவங்க நினைக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்களை வந்து வழிபாடு பண்ண, அதாவது மதித்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷம். நல்லா கேட்டுக்கோங்க, வயதான தாய் தந்தையர்களை வந்து பராமரிப்பது, அவங்களை பார்த்துக் கொள்வதெல்லாம் விருத்த சம்ரக்ஷணம் பேர். விருத்த சம்ரக்ஷணம் வந்து ஒரு 100 பசுமாடுகளை வந்து பாதுகாக்க புண்ணியம் கிடைக்கும். அப்ப நம்ம வீட்டுல வயதான பெற்றோர்கள்லாம் இப்ப எடுத்துட்டு போய் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் சேர்த்துறோம் பாருங்க. அந்த மாதிரி யாரும் தயவு செய்து சேர்த்துறாதீங்க. சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான். ஒரு நிலையான செல்வ செழிப்பு வருமானம் இதெல்லாம் கொடுக்கணும்னா அவர் தான். குருனாலும் வயதான பெரியவர்கள் தான். சனியுடைய நன்மையையும் குருவுடைய பரிபூர்ண இதையும் கொடுக்கணும்னா வயதானவர்களை வந்து நம்ம முதல் பேணி காக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல குருனாலே 5ல இருந்து 11 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இந்த 11 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. பெற்றோர் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்க குழந்தைகளுக்கு அந்த அன்னதானம் செய்வது இல்ல அந்த ஆசிரமங்களுக்கு அவங்களெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்களாம் இறைவனின் குழந்தைகள் தான் சொல்லணும். அவங்கள அந்த அனாதைகள்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இறைவனின் குழந்தைகள் கிட்ட நம்ம நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு நோட் புக்கு, பேனா, பென்சில், அவங்களுக்கு வந்து ஒரு வஸ்திர தானம், யூனிஃபார்மு, அதே போல அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுவது, நோட் புக்கு, பேனா, பென்சில் சொன்ன மாதிரி வாங்கி கொடுப்பது. ஏன்னா குருனாலே பேரறிவாளன். அதனால நம்ம அவங்க அறிவு வளர்றதுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது இந்த குருவானவர் நமக்கு இன்னும் வந்து சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு நிறைய வாரி வழங்குவார் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு சாதகமா இருந்தா இன்னும் நிறைய பலன்களை கொடுக்க போறாரு. அவரே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சாதகம் இல்லாம இருந்தா அந்த காலத்தில் கடந்து வரக்கூடிய தைரியத்தையும் கொடுக்க போறாரு. அதனால குருவுக்கான இந்த எளிமையான வழிபாடு இந்த குழந்தைகளுக்கு செய்யறது, நம்ம மற்றவர்களுக்கு செய்யறதுலாம் நேரடியாக அவங்க சென்றடையும். இதெல்லாம் சாத்வீக பரிகாரம், உடனே வந்து வேலை செய்யக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குரு வக்ர பயிற்சியிலையும் நீங்கள் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.